It's about சினிமாவில் எந்த எப்படிலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9 இப்போ லைவ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ லைவ்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைட் ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கெமிக்கும் நம்ம திவாகர் அவர்களுக்கும் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு சண்டை. என்ன அப்படின்னா வந்து அந்த ஃபிசியோதெரப்பி பற்றி வந்து ஒரு டாக்டர் வந்து அந்த விஷயத்தை பற்றி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா வந்து, உங்களுக்கெல்லாம் அது புரியாதுமா, அது நீங்கள் அது படித்தாலுமே வந்து உங்களுக்கு புரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. உடனே கெமி வந்து அது எப்படி நீங்கள் சொல்லலாம், ஏதாவது ஒரு மெடிக்கல் டேர்ம் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் கூகுள் பண்ணால் அதே மாதிரி எனக்கு எவ்வளோ தெரிஞ்ச டாக்டர்ஸ் வந்துருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டால் சொல்ல போகிறாங்க, நீங்கள் வந்து எனக்கு தெரியாதுன்னு வேணால் சொல்லுங்கள், ஆனால் எனக்கு புரியாதுன்னு வந்து சொல்லாதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நான் சர்ச் பண்ணி பார்த்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது எனக்கு புரியும், புரிகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கெமி வந்து சொல்கிறாங்க. பக்கத்தில் விஜய் பார்வதியும் இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை மெடிக்கல் டேர்ம்ஸ் அது எல்லாமே வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கு கெமி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை அது காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், பட் வந்து எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் பரவாயில்ல, ஆனால் எனக்கு புரியாதுன்னு சொல்கிறது வந்து நான் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கெமி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து சண்டை போட்டுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. திவாகர் அவர்களும் வந்து இல்லைம்மா நான் உங்களுக்கு சொன்னால் புரியாது, நான் உண்மையிலேயே சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணாலுமே வந்து புரியாது, அது எப்படி புரியாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபைட் வந்து போயிட்டு இருந்தேன். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரவீன்ராஜ் உள்ள வராரு. அவரும் வந்து உள்ளே இன்டர்ஃபியர் ஆகி அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அவர்கிட்டயும் வந்து பார்த்திங்கன்னா திவாகர் அவர்கள் அதே தான் வந்து சொல்கிறாரு. ஸோ இப்போ எல்லாருமே வந்து சேர்ந்து திவாகர்கிட்ட அப்படி சொல்லும் போது வந்து திவாகர் வந்து செமையாக கடுப்பாகி உங்ககிட்டலாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாதிரி கடுப்பாகி உட்காராரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து சொன்னார். என்ன அப்படின்னா, எப்பா நீங்கள் பார்த்து பேசுங்க, டாக்டர் சங்கம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, ஏன் நடிகர் சங்கம் கூட தான் வந்து இருக்குது, உங்களுக்கு எப்போ ரெட் கார்டு கொடுக்கலான்னு காத்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பிரவீன்ராஜ் வந்து அவங்கக்கிட்ட சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல திவாகர் வந்து கோவப்பட்ட உடனே வந்து அந்த இடத்துல இருந்து அவர் அப்படியே விலகி போனதை வந்து பார்க்க முடிஞ்சுது பிரவீன்ராஜ். ஆனால் அவர் செம்ம அப்செட்டாக வந்து நம்ம சொல்கிறோம் ஒன்று, அவர் வந்து ஒரு மாதிரி நம்ம எல்லாருமே கார்னர் பண்ணுறோம்னு நினைக்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு அவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போது இது புரியாது தெரியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.